Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக ஒரு காலத்தில் ஓடின ஒரு சீரியல் தான் காட்சிக்கென வேலி. அந்த சீரியலுக்கு அப்புறமா பிரியங்கா வெள்ளித்திரையில் கன்னட மூவிஸில் ரொம்பவே பிஸியாக தான் இருக்காங்க. ஆனால் பிரியங்காவை ரொம்ப மிஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் அந்த ஃபேன்ஸோ ஃபேன் பேஜஸோ இப்போ வரைக்கும் கொஞ்சம் கூட குறையலங்க. அந்த ஜோஷ் இன்னமும் அப்படியே தான் இருந்துகிட்ருக்கு நம்ம பிரியங்காவுக்கு. நேற்றுக்கு வந்து நம்மளோட பிரியங்காவோட அந்த காமன் டிபி வந்து ஷேர் பண்ண இல்லையா, அவங்களோட பர்த்டே ஸ்பெஷலாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் கிடையாது, இன்றைக்கி அவங்களோட பர்த்டே ஸ்பெஷலாக எல்லாரோட போஸ்ட்டையும் வந்து ஸ்டோரிஸையும் ரீபோஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்மளோட ஹீரோ, அதாவது காட்சிக்கென வேலி சீரியலில் பிரியங்காவோட பேரா நடித்தார் இல்லையா நம்மளோட சுவாமிநாதன், அவர் வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து நம்ம பிரியங்காவுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. ஹாப்பி பர்த்டே பிரியங்கா அப்படின்னு சொல்லி எல்லோ கலர் ஹார்ட் போட்டிருக்காரு. ஃபைனலாக நிலவுக்கு சூரியனோட வாழ்த்து வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப அழகான ஒரு பிக்கு, அவங்களோட அந்த கேவி டைமில் எடுத்த பிக் போல் இருக்குது. அந்த பிக் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு பேர், அதே மாதிரி ஃபேவரட்டான ஒரு ஆர்டிஸ்ட்டும் கூட நம்ம பிரியங்கா. மறுபடியும் வெள்ளித்திரை பண்ணிகிட்ருக்காங்க. சின்னத்திரை மறுபடியும் வந்தாங்க அப்படின்னா நல்லா தான் இருக்கும். ஆனால் அது சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது தான். அடுத்தடுத்த மூவிஸில் அவ்வளோ பிஸியாக வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக அவங்களோட ரீச் வந்து வேறு லெவலில் வளர்ந்துட்டு போயிட்டுருக்கு. இன்னும் நிறைய மூவிஸ் பண்ணணும், பெரிய லெவலில் வளரணும் அப்படின்னு சொல்லி என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். Happy birthday Priyanka.